அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நல்லது செய்யணும், நம்மளால் முடிந்த நல்லது செய்யணும், கஷ்டப்படுற மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி சின்னதாவது செய்யணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் யாரும் நினைச்சிடவே கூடாது அப்படிங்கிறதுல இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளும் ஆளுங்கட்சி திமுகவும் கட்டாயம் நினைக்கும்.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கின்னு இவன் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது. அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா, ஐயா நான் தினக்கூலி.
ஏன்னா நம்ம சிவாஜி படத்திலேயே பார்த்துட்டோம். ஃபாரின் போனியா சம்பாரிச்சியா அத்தோடு இருந்துக்கணும், நான் இலவசமாக படிப்பு தரேன், இலவசமாக மருத்துவம் தரேன்னா என்ன, நாங்களாம் பல கோடி செலவு பண்ணி ஹாஸ்பிட்டல் கட்டினது எதுக்கு, வாயில விரல வச்சுட்டு போகிறதுக்கா அப்படின்னு கேட்பார் பத்தியா வில்லன். அதே போல தான் பாலாவுக்கு இன்னைக்கு நடந்திருக்குது. பாலா என்ன செஞ்சார்? kpy Bala தன்னால் முடிஞ்ச உதவி செய்யணும் ஏழைகளுக்கு, அதை தவிர அவர் வேறு எதுவும் செய்யலை. அவரோட படம் இப்போ ரிலீஸ் ஆனது காந்தி கண்ணாடி. அந்த படம் கூட எங்கள் பகுதியெல்லாம் போடவே இல்லை. நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 தேட்டர் இருக்குது, எதுலையாவது ஒன்று போடுவோம் அப்படின்னு போய் பார்க்குறோம், போடலை. அப்புறம் kpy Bala வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு, இந்த படம் நல்லபடியாக போயிருக்குது, மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க, அதுக்கு நன்றின்னு தெரிவிச்சிருந்தார். அப்போ வந்து அந்த படத்தோட டைரக்டரும் நடிகர் KPY பாலாவும் ஒரு சின்ன விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு படம் தாங்க பண்ணோம், கஷ்டப்படுற பசங்க 2 பேருமே, டைரக்டரும் நானும். நாங்கள் என்னங்க பண்ணிட்டோம், எங்கள் படத்தை ஓட விடாமல் பண்ணுறீங்க, தேட்டரை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே மீறி தேட்டரை ரிலீஸ் ஆனாலும் கட் அவுட் வைக்கக்கூடாது, போஸ்ட் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுறீங்க அப்படின்னு வார்த்தை விட்டுருந்தார். அவர் எங்கே தப்பு செஞ்சார் அப்படிங்கிறத அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அவர் பண்ண மிகப்பெரிய தவறு, பாலா பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, இலவசமாக மருத்துவமனை கட்டுறேன் அப்படின்னு தான் இங்கே இருக்கக்கூடிய வெள்ளை சட்டை போட்ட கரவேட்டி கட்டின அரசியல்வாதிகளுக்கும் பெரிய கார்பரேட் முதலாளிகளுக்கும் பிடிக்கவில்லை. நேற்று ஏதோ இலவசமாக ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி தரேனே, ஆட்டோ வாங்கி தரேனே, பைக்கு வாங்கி தரேனே, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரேனே, படிக்க முடியாத பிள்ளைங்களுக்கு சரி ஏதோ படிப்புக்கு உதவுறேன்னு சொன்னால் அத்தோட முடிச்சுட்டு போயிட வேண்டியதாண்டா. யாரா நீ, எங்கேருந்துடா வருவீங்க? நீ வந்து ஒரு சின்னதாக நீ மருத்துவமனை கட்டுவ, எல்லாத்துக்கும் இலவசம்னு சொல்லுவ, அப்புறம் அந்த பகுதியிலேயே இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்காரெல்லாம் நாங்களாம் என்னடா பண்ணுறது அப்படின்ற மனநிலைமை ஏற்பட்டுருச்சு.
இதை தவிர பாலாவுக்கு வேற ஒன்றும் இல்லை. பாலா இதை தான் பண்ணியிருக்கிறார். இலவச மருத்துவமனை கட்டுன்னு அவர் ஆசைப்பட்டாரு. அந்த ஆசையில மண்ணள்ளி போடுறாங்க. இப்போ பாலாவுக்கு இந்த நிலைமைனா இது போல எத்தனை பேர் முன் வந்திருப்பாங்க, அவங்களெல்லாம் மிரட்டியிருப்பாங்க. இது தெரியல. இப்போ பாலாவா இருக்குங்காட்டி இது நம்மளுக்கு தெரியுது. சர்வதேச கைக்கூலி, பாலா சர்வதேச கைக்கூலின்னு ஒரு கூமுட்டை இந்த உமாபதினு சொல்றான் ஒருத்தன், அந்த லூசு கம்மநாட்டி கேட்டா சீனியர் ரிப்போர்ட்டர் பெரிய ஆளா அவரு. அவனை எந்த கேள்வி கேளுங்க. யாரு சீமானா? அவரு பயிற்சி மட்டும்தான் எடுக்க முடியும் 15 வருஷமா, வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு அசால்ட்டா பேசுறது. பாலாங்க. எத பாலாவா? என்ன நம்ம பாலா, விளக்கமாறு பாலா, அவன் எவ்வளவு பெரிய சர்வதேச கைகூலி தெரியுமா? அவன் பேராபத்து, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கே பேராபத்து. எதனால பேராபத்து? மக்களுக்கு நல்லது செய்யறான் பத்தியா பாலா, அதனால பேராபத்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு. ஏன்னா பாலா வந்து ஓடி ஓடி போய் உதவி செய்யறாரு. அது வந்து நம்ம நிறைய வீடியோ பார்க்குறோம். அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு உலகம் இருக்குது. அதாவது பெரிய பெரிய கட்டடங்களுமே பார்க்குறோம், நம்ம லக்ஸுரி கார்களையே பார்க்குறோம், விலை உயர்ந்த ஃபுட்டை பார்க்குறோம், நிறைய ஃபுட் ரிவ்யூலாம் வருது பார்த்தீங்களா, அதை பார்க்குறோம். அப்புறம் விலை உயர்ந்த காருக்கு வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. இது போல் எல்லாமே பெருசாக பிரம்மாண்டமாக நம்மகிட்ட காட்டிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லை, இன்னொரு உலகம் இருக்குது. அதில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன் இருக்கிறான். ஓலை குடிசையில் மழை பெஞ்சா மொத்த தண்ணி வீட்டுக்குள்ளே இறங்குது, அப்படியும் ஒருத்தன் இருக்கிறான். சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. ஏதாவது கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு ஆசைப்படுற பெண்கள் இருக்கிறாங்க. இரவும் பகலுமா ஆட்டோ ஓட்டுறாங்க, வாடகை எடுத்து துடிக்கிறாங்க, நம்ம பொழைக்கணும், கஷ்டப்பட்டு பொழைக்கணும்னு. இப்போ இங்கெல்லாம் தேடி தேடி போய் பாலா என்ன பண்றாருன்னா, அவரோட குடும்ப பின்னணிலாம் ஆராய்ந்து இவங்க எவ்வளோ வறுமையில் இருக்கிறாங்க, இவங்க எவ்வளோ வறுமையில் இருக்கிறாங்க, உண்மையாமே கஷ்டப்படுற குடும்பமானு ஆராய்ந்து அதுக்கப்புறம் அவரால் முடிந்தது, பாலாவால் முடிந்த வாகனம் ஏற்பாடு பண்றாரு. அது எப்படி? எந்த வாகனமே புதுசுலாம் இல்லை, எல்லாமே செகண்ட்ஸ் தான். ஏன்னா பாலா ஒன்றும் கோடீஸ்வரனோட மகன் கிடையாது. பாலா வந்து மிகப்பெரிய உச்சபட்ச நடிகன் கிடையாது. 200 கோடி 150 கோடி வருமானம் வாங்குற நடிகர் கிடையாது. அவர் ஒரு ஈவெண்ட் பண்ண ஒரு 10,000, வேற எங்கேயாவது வெளியில ஒரு ப்ரோக்ராம் பண்ண ஒரு ஃபாரினே போனால் ஒரு 50,000 கொடுப்பாங்களா? அவ்வளோதான் தருவாங்க. அப்போ அவரால் முடிந்த அளவுக்கு ஒரு செகண்ட்ஸ் வாங்கணும். அதாவது ஒருத்தர் ஓட்டிட்டு இருப்பாங்க, அது சேல்ஸுக்கு வரும், அது நல்லதாக இருந்தால் இவருக்கு கையில் இருக்கிற பணத்துக்கு பட்ஜெட்டுக்கு எவ்வளவோ அதனால செகண்ட்ஸில் எடுத்து கொடுக்குறாரு. அப்படிதான் ஆம்புலன்ஸும் எடுத்து கொடுத்துருக்காரு, செகண்ட்ஸில் வாங்கி கொடுத்துருக்காரு. அதில் ஒரு நம்பர் பிரச்சனை, இந்த டிங்கிற இடத்துல இன்னொரு டி வந்துருச்சான். இது வந்து திருட்டு வண்டியாக இருக்கும், வேற வண்டியாக இருக்கும். இவர் எந்த வாகனம் வாங்கி கொடுத்தாலும், ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாலும் ஃபோட்டோவை மறைச்சிக்கிட்டு கொடுக்குறாரு, இல்லைன்னா ஸ்கெட்ச் வச்சு அழிச்சிட்டு கொடுக்குறாங்க, ஃபோட்டோ எடுத்து வெளியிடுறாங்க. ஏன்டா லூசு கம்மநாட்டி, அந்த வண்டி வந்து செகண்ட்ஸில் நம்ம வாங்கணும், நம்ம மேலே பேர் மாற்றணும் அப்படின்னா நீ ஆர்டிஓ ஆஃபீஸ் கொண்டு போகணும். கொண்டு போகிறப்ப அந்த வண்டியோட தரம் நல்லா இருக்குதா, கண்டிஷன் நல்லா இருக்குதான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா அது வந்து ஃபுல் பெயிண்டிங்கு, வண்டியில் என்னென்ன ஜாமானம் போயிருக்குது, தேய்மானம் இருக்குது, எல்லாத்தையும் மாற்றி ரீபெயிண்டிங் பண்ணி ஆர்டிஓல கொண்டு போய் காட்டுவாங்க. அப்படி காட்டுறப்ப நம்பர் பிளேட்ல எழுதுறப்ப ஒரு டி சேர்ந்து வந்துருச்சு. அது பெரிய பிரச்சனையா வச்சுக்கிட்டு இவர் சர்வதேச கைகூலி, எல்லாமே ஃபோர்ஜரி, பாலா ஒரு சர்வதேச கைகூலிங்கிறாரு. இந்த உமாபதிங்கிற அந்த கிறுக்கன் அவர் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. இப்போ பாலாவுக்கு கொடுக்குற தொந்தரவு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் எவனும் இந்த நல்லது செஞ்சிடக்கூடாது. ஏன்னா நீ போய் இன்னொரு உலகத்தை காட்டுற. தமிழ்நாட்டை நாங்கள் வந்து ஆகா ஓஹோன்னு வச்சிருக்கிறோம்டா, உருட்டிட்டு இருக்கிறோம். பெரியார் எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டாரு, கலைஞர் எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டாரு. இந்த திமுக இல்லைன்னா யாருமே இல்லை. இந்த மக்கள்லாம் பிச்சை எடுப்பாங்கடா, சோத்துக்கு பிச்சை எடுப்பாங்க. இன்னைக்கு 3 நேரமா எங்க வீட்டுல தேனாறு பாலாரா ஓடுது. பயங்கர வசதியாக தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்துட்டு நாங்கள் உருட்டிட்டு இருக்கிறோம்டா. நேற்று வந்த பிளக்கா பையன் நீ மக்கள் கஷ்டப்படுறவங்களாம் போய் நீ உதவி பண்ணி அதை எடுத்து காட்டுற. அப்ப நாங்கள் ஒரு கட்டமைப்பு கட்டி வச்சிருக்கிறோம், தமிழ்நாட்டே பயங்கரமா இருக்குதுன்னு, அதில் ஓட்ட விடுவலையா அப்படின்றது அரசியல்வாதிகளோட எண்ணம். அதனால பாலாவை இப்பயே தடுக்க முயற்சி பண்றாங்க. காந்தி கண்ணாடி படம் வரது கூட வர விடக்கூடாது. இவன் வந்து அங்கேயும் இங்கேயும் போய் சின்ன சின்ன ப்ரோக்ராம் பண்ணி அவ்வளோ வேலை பண்றானே, கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்யறானே, இவன் நாளைக்கு நடிச்சு ஓரளவுக்கு பெரிய லைட்டா இலவசமா பள்ளிக்கூடம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு ஒரு சின்ன கிளினிக் சின்ன கிளினிக் கட்டுறவன் நாளைக்கு வந்து பெரிய அளவுல மருத்துவமனை கட்டிட்டா ஐயோ இதை தாங்க முடியாது. நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொள்ளையடிச்சு அந்த கொள்ளையடிச்ச பணத்தில் ஓட்டுக்கு காசை கொடுத்து நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒரு மெயின் ரோட்டில் இருக்கிற நிலத்தை அடித்து பிடிங்கி வளைச்சி போட்டு அதில் ஒரு மருத்துவமனையோ கல்லூரியோ கட்டி நாம் பணம் பார்த்துட்டு இருக்கிறோம். மொத்தமாக நம்ம எல்லா வாழ்க்கைக்கும், அதாவது திருட்டு செய்கிற அந்த அரசியல்வாதிங்க வாழ்க்கைக்கு ஆப்படிச்சிருவோம் பாலான்னு சொல்லி இப்போ பாலா மேலே கரிச்சி கொட்டுறாங்க. மனசாச்சே இல்லையாடா, என்னடா சர்வதேச கைகூலிங்கிறீங்க. அந்த மனுஷன் என்ன சொல்லியிருக்கிறாப்புல தெரியுமா பாலா, நான் சர்வதேச கைகூலியா, நான் தினக்கூலினா அப்படின்னு போட்டிருக்கேன். ஒரு எக்ஸல் வாங்கி கொடுத்துக்கிறான், ஒரு எக்ஸல் வாங்கி கொடுத்துருக்கிறார் பாலா. அதுவும் செகண்ட்ஸ் தான். பாலாவால் புதுசாக வாகனம் வாங்கி தர முடியாது. ஏன்னா அவர்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. அவர் சம்பாதிக்கிறத அவர் தேவைக்கு போக மீதி உதவி செய்கிறாரு, அவ்வளோதான். இதே தான் அண்ணன் சீமானுக்கு நடக்கிறது. என்ன நீ தமிழன்ற, எங்களை தமிழோட உரிமையை பறிச்சுட்டாங்கன்ற, தமிழர்ல கீழே இருக்கிறான்ன்ற, நீங்களாம் வளரவே இல்லையா, மேலே வரவே இல்லையாங்கிற, நாங்கள் தான் தமிழர்களை மேலே தூக்கி உட்கார வச்சிருக்கிறோம். இப்போ வந்து நீ வந்து என்ன இந்த உருட்டு விட்டுற, திராவிடம் எதுவுமே செய்யலை, திராவிடம் தமிழர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே தான் கொடுத்துச்சுன்ற அப்படின்னு தான் இந்த திராவிடம் என்ன பண்ணுதுன்னா சீமானை எதிர்க்குது. எப்படி எதிர்க்கிறாங்கன்னா அவதூறு அள்ளி தெளிக்கிறாங்க. திமுக பணம் வாங்கிட்டார் சீமான். எப்படி விஜய் எதிர்த்தா திமுக பணம் வாங்கிட்டாரு, திமுக எதிர்த்தா பிஜேபி பணம் வாங்கிட்டார். அந்த மனுஷன் எத்தனை இடத்துல பணம் வாங்குவாரு? ஏண்டா இப்படி திமுக கைகூலி பிஜேபி கைகூலிங்கிறீங்களே, இவர் அப்பப்போ போய் சின்ன சின்ன பெட்டியா வாங்குறதுக்கு கூட்டணி வச்சு பெரிய பெட்டியை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா வாழலாமே.
வேலை பொழப்பு இல்லைன்னா எவன் கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், இவங்க எல்லாமே திருட்டு பசங்க, திருட்டு பசங்க நான் கை கோர்த்தா எனக்கு என்ன புத்தி வரும், அதனால இவங்களோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், நான் நல்லா ஆட்சி கொடுக்கணும், என் மக்கள் எவ்வளோ ஒன்று கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், அவன் கஷ்டத்தை துடைக்கணும்னா நான் மக்களோட தான் நிற்கணும் அப்படின்னு நிற்கிறாரு. இப்போ சீமானனை எந்த விதத்தில் எப்படி அசிங்கப்படுத்த முடியும், யார் கூட வச்சு பேசலாம், அவங்களோட கைக்கூலி இவங்களோட கைக்கூலின்னு எப்படி ஒரு தவறான செய்தி பரப்புறாங்க. அதே போலதான் பாலாவுக்கும் ஏன் இந்த பக்கம் சீமானனே இன்னைக்கு வந்து நான் ஓட்டுக்கு காசு தர மாட்டேன், அது உங்க உரிமை, உங்க ஜனநாயக உரிமை, நீங்க சிந்திச்சு வாக்கு செலுத்தணும், நம்ம மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, நீங்க கொஞ்சம் அரசியல் படுங்க, உங்க நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு பாருங்க, நம்ம மிகப்பெரிய அகல பாதாளத்துல போய் விழுந்துட்டோம், இந்த சாராய போதை இருக்குது, சினிமா போதை இருக்குது, ஜாதி போதை இருக்குது, இதெல்லாம் விட்டு வெளியில வா, தமிழனா வான்னு கூப்பிடுறாரு சீமான். இந்த பக்கம் பாலா அதை தான் செய்யறாரு. எப்படி செய்யறாருன்னா அவர் அரசியலா வரல, சைலண்டா மக்களோட நிலைமையை காட்டுறாரு. இன்னமும் பாருங்க, என் மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறான், படிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க, வீடு இல்லாம தெருவில் இருக்கிறாங்க, எவ்வளவு பிரச்சனை. அதாவது தமிழ்நாட்டுல இன்னொரு உலகம் இருக்குதா அப்படின்னு அவர் காட்டுறாரு. இது காட்டுறதுனால மக்கள் இதை வந்து ரொம்ப உத்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, நிறைய பேர் இப்படிதான் இருக்கிறாங்களா, அப்படிதான் இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற அந்த 2K பசங்களுக்கு எதுவும் தெரியல, இந்த எவ்வளவு கஷ்டப்படுறாங்க என் மக்கள்னு தெரியல. அவர் உதவி செய்யறத வந்து வீடியோ எடுத்து போறாரு, அதெல்லாம் வந்து முன்னாடியே செட் பண்ணிடுறாங்க, அதெல்லாம் ஸ்கிரிப்ட். டேய், கொடுக்குற விஷயத்த அவங்க ஏன் வெளியில காட்டுறாங்களா? நம்மள மாதிரி பண்ணலனாலும் அட்லீஸ்ட் அந்த ஊருக்குள்ள அந்த தெருவுக்குள்ள ஒருத்தன் கஷ்டப்படுவாள், அவன் வந்து நம்மளை பார்த்து அவன் ஒரு உதவி செய்யட்டும், சின்ன உதவியா செய்யட்டும், 3 வேளை சோத்துக்கு இல்லாதவனுக்கு ஒரு வேளையாவது வாங்கி தருவான் அப்படிங்கிறதுனால பாலா அதை பண்றாரு. என்ன மாதிரி நிறைய வரணும், உதவி செய்யறதுக்கு முன் வரணும்னு சொல்லி அந்த வீடியோவை காட்டுறாரு. மற்றபடி அவர் எந்த தப்பும் பண்ணல. அவர் பண்ண ஒரே தப்பு, நான் இலவசமா மருத்துவமனை கட்டுறேன் அப்படின்னு சொன்னதுதான். இப்ப அங்கதான் பிரச்சனை ஸ்டார்டிங். அதனாலதான் காந்தி கண்ணாடி படம் ஓட விடாம, தேட்டர் கொடுக்காம அவர் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார். இது போல நல்ல உள்ளங்களை கலங்கடிக்கிற வேலையை பார்க்கறானுங்க இந்த உமாபதி மாரி திருட்டு பசங்க. இவன் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு போற போக்கில் பாலா வந்து சர்வதேச கைகூலி. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நேபாளத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா? இதே போலதான் பாலா மீறியே தான் ஒருத்தன் இருந்தான். அவன் நான் நல்லது செய்கிறேன், உதவி செய்கிறேன்னு சொல்லி ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இளைஞங்களா வேலை வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் யாரால? இங்க இருக்கிற அரசியல் தலைவரால. ஊழம் லஞ்சல் கொளுத்து போச்சு. அவங்க மட்டும் சந்தோஷமாகறாங்க. இளைஞரே உங்களுக்கு வந்து கொதிப்படையிலையா, புரட்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரான் ஒருத்தர். அதனால அங்க பத்தி எரியுத நேபாளம். அதுக்கப்புறம் நேரா லண்டனுக்கு போயிட்டாரு. லண்டன்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? இதே போலதான் ஒரு புரட்சி நடந்துச்சு. இங்க ஒரு பாலானா லண்டன்லயும் ஒரு பாலா, அங்கேயும் அப்படிதான்.
சரி, லண்டனை பற்றி சொல்லிட்ட, நேபாளத்தை பற்றி சொன்ன, ஏன் நீ வந்து இலங்கை பற்றி சொல்லலை? இலங்கையிலையும் பாலா மாரி ஒரு ஆள் இல்லையா? அங்கே சர்வதேச கைகூலி யாரும் இல்லையா? நேபாளத்தில் இப்போ போர், நேபாளத்தில் இப்போ கலவரம் உண்டானது பாலா மாரியே ஒரு ஆளை செட் பண்ணி அங்கே சர்வதேச கைகூலியாக ஒருத்தனை வச்சு அந்த பிரச்சனை கிளப்பி விட்டாங்க. லண்டன்லேயும் பாலா மாரி ஒரு ஆளை இறக்கி விட்டு சர்வதேச கைகூலியாக வச்சு அங்கே ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டாங்க. ஆட்சி மாற்றமே வந்தது. இப்போ வந்து இலங்கை பற்றி ஏன் சொல்லலை? இலங்கையில் யாரும் இல்லையா? இலங்கையில் எப்படி யாருமே இல்லாமல் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பிரளயம் நடந்தது? ராஜபக்சேவை அடிச்சு துரத்துனாங்க, வீட்டெல்லாம் கொளுத்துனாங்க, காரெல்லாம் கொளுத்துனாங்க. ஏன்? ஏன்னா இவர் சொன்ன லண்டனும் நேபாளமும் பாலா மாரி ஒரு ஆளை உருவாக்கி விட்ட சர்வதேச கைகூலி அங்கே யாரும் எதுவும் பண்ணல. அங்கே நிலவரம் அப்படி, ஊழல் ஊழல், அரசியல்வாதிகள்லாம் சுகமான வாழ்க்கை, ஆனால் கஷ்டப்படுற மக்கள்லாம் கஷ்டப்பட்டே தான் இருக்கிறோம். அதனால அவன் கோபத்தில் மக்கள் புரட்சி செய்கிறாங்க, அவ்வளோதான். அதே தான் இலங்கையிலையும் நடந்தது. ஆனால் இலங்கையை நீ எடுத்துக்காட்ட சொல்லலை. ஏன்னா நீ இலங்கைக்கு ஜால்ரா போடுவேன், காங்கிரஸுக்கு ஜால்ரா போடுவேன், திமுகவுக்கு ஜால்ரா போடுவேன், நீ அதை சொல்ல மாட்ட. இலங்கையில் சொத்து பிரச்சனை தான், விலைவாசி உயர்வு, அதனால மக்கள் கொந்தளிச்சு வந்தாங்க, அடிச்சு துரத்துனாங்க. அதே போல தமிழ்நாட்டில் நடந்துரும். அதனால தான் பாலா வந்து சர்வதேச கைகூலி நான் சொல்றேங்கிறாரு. டேய், அது சர்வதேச கைகூலி இல்லை, மக்கள் கஷ்டப்படுறதை வெளியில காட்டுறாங்க. என் மக்கள் எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க பாரு, என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்யறேன், என்னால் தமிழ்நாடு முழுவதும் செய்ய முடியாது, என்னை பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ தம்பிங்க தங்கைங்க ஏதாவது சின்ன சின்ன உதவி செய்யுங்க, கஷ்டப்படுறவங்களை விட்டுறாதீங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. கஷ்டப்படுறப்பே நம்ம ஏதாவது பண்ணிடணும். அவன் செத்ததுக்கு அப்புறம் சார் அன்னைக்கு பசிக்குதுன்னு கேட்டாம்பா, அன்னைக்கு ஒரு வேளை சோறு வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல, அவன் உசுராவது பொழைச்சிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. கையில் இருக்கிறது பாக்கெட்டில் இருக்கிறது ஏதோ 10 5 ஒரு டீ பண்ணாவது வாங்கி கொடுத்துருன்னு சொல்றாரு பாலா, அவ்வளோதான். அது வந்து சர்வதேச கைக்கூலி இல்லை. நீங்க இந்த நாட்டை எத்தனை வருஷமா இப்படி ஆண்டுட்டு இருக்கிறீங்கடா, வெக்கம் இல்லாம நீங்க தான் வந்து சர்வதேச கைக்கூலிங்க. என் தமிழ்நாட்டு வளங்களை எல்லாத்தையும் சுரண்டி வித்துட்ட, இந்த மண்ணோட மைந்தர்களை நடுத்தருவில் நிக்க வச்சிருக்கிறீங்க. அது என்ன, சூர்யா கூட தான் படிக்க வைக்கிறாரு, ஏன் அவரை சீன்ல? ஏன்னா சூர்யா படிக்க வச்சாரு, மருத்துவ கல்லூரி கட்டலை, படிக்க மட்டும்தான் இங்க அலௌடு. உன்ட காசு இருந்தா படிக்க வச்சுக்க, ஆனா இலவசமா கல்லூரி கட்டக்கூடாது. இப்ப லாரன்ஸ் என் சீன்ல குழந்தைங்களுக்கு ஆட்டோ ஆபரேஷன் பண்ணணும், 10 குழந்தைங்க இருக்குது, அது யாராவது பணம் கொடுப்பாங்க, வாங்கி பண்ணி பேர் வாங்கிக்க. ஆனா இலவசமா மருத்துவமனை கட்டக்கூடாது. அதுதான் இப்ப பாலாவுக்கும். நீ வந்து ஏதாவது உதவி செய்யறதோட நிறுத்திக்கணும். பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், பள்ளிக்கூடம் கட்டுறது, அப்புறம் இந்த குழந்தைங்க உடம்பு சரியில்லை, நான் வந்து அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அதனால இலவசமாக மருத்துவமனை கட்டுறேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் இங்கே யாரும் பண்ணக்கூடாது. என்ன ரூல்ஸ் அப்படி? ஆளுங்கட்சி எதிர்த்து அல்லது இந்த திராவிட கட்சி தலைவர்களை எதிர்த்து, கார்பரேட்டு முதலாளிகளை எதிர்த்து நீ எதுவும் பண்ணக்கூடாது. அதுதான் இங்க ரூல்ஸ், அதுதான் திராவிடம்.
பாலா மாரி இன்னும் 10 பாலா வந்துடக்கூடாது. இன்னைக்கு நீ ஏதாவது செய்வ, போனா போச்சு இது போ அப்படின்னு பொழைச்சி விடுவோம். நாளைக்கு நீ வந்து இலவசமெல்லாம் கட்டி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எங்கடா போகிறது, வேற வாயில விரல வச்சுட்டு போகிறதா அப்படின்ற மனநிலைமை தான். இதை வந்து சிவாஜி படத்திலேயே ரஜினி சார் டைலாக் சொல்லியிருப்பார், டேய் நல்லது செய்யலான்னு தான்டா நாட்டுக்கு வந்தேன், நல்லது செய்யறது கூட கம்சன் கொடுக்கணுமா? அப்படி கம்சன் கூட கேட்கல, உனக்கு அந்த எண்ணமே இருக்கக்கூடாது, மக்களுக்கு இலவசமான மருத்துவமனை கட்டுன்ற எண்ணம் இருக்கக்கூடாதுன்னா பாலாவை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. முழுக்க முழுக்க பாலா மேல பொய்யான அவதூறை பரப்பி விடுறான் இந்த உமாபதி. அவன் கிறுக்கு பையன். அவனா சோத்துல உப்பு போட்டு திங்குறானா அல்லது சோத்துக்கு பதிலாக வேற ஏதாவது திங்குறானே தெரியல. மக்களே உஷாரா இருக்கணும். ஏன்னா பாலா மாரி இன்னொரு 10 பாலா உருவாயிடக்கூடாது. கஷ்டப்படுற மக்களுக்கு நீங்க வந்து உதவி பண்ணிடக்கூடாது. அந்த வீடியோ வெளியே வந்துடக்கூடாது. அந்த வீடியோ வெளியே வந்தா ஓ தமிழ்நாட்டில் இத்தனை பேர் கஷ்டப்படுறாங்களா, அப்புறம் பெருமையை பீத்திக்கிறீங்க, பெரியார் தான் நொட்டனாரு, கலைஞர் தான் நெட்டாருன்னு தான் ஆச்சாடா இத்தனை வருஷம் ஏதாவது நீ கிழிச்சிங்களாடான்னு கேட்டுருவாங்க மக்கள். அதனால இப்பயே பாலாவை அணை போட்டு தடுக்கிறாங்க. அந்த நல்ல மனுஷன் மேலும் மேலும் நல்லா வரணும், கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்யணும். உதவி செய்யறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரம். எல்லாரும் செஞ்சிட முடியாது. ஒரு நாளைக்கு செய்யலாம், 2 நாளைக்கு செய்யலாம். தொடர்ச்சியாக வருஷம் 365 நாள் நான் ஒருத்தனை உதவி செய்யறேன்னா அவன் சலுப்பாயிரும், அவனுக்கு ஏதாவது சூழ்நிலை வரும், அவன் குடும்ப கஷ்டம் வரும். ஆனால் இருந்தாலும் பாலா எனக்கு இவ்வளோ போதும், இவ்வளோ வருது, எனக்கு இவ்வளோ போதும், மீதி மொத்தத்தையும் என் மக்களுக்கு செய்கிறேங்க, ஏன்னா அவங்க தாங்க எனக்கு இந்த வருமானத்தை கொடுத்தாங்கன்று அவர் நினைக்கிறாரு, மக்களுக்கு பண்ணுறாரு. பாலாவை ஆதரிப்போம், நல்லவர்களோடு எப்போதும் துணை நிற்போம். அதுதான் சீமானின் வளர்ப்பு. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.